சாது கூட்டல் ஆதிதான் சாதி. அப்படின்னா என்ன? சாதுனா யாரு? சாதனை புரிந்தவர்கள் சாதுக்கள். அவர்களை ஆதியாக கொண்டது இந்த சாதி. இந்த 4 சாதி வந்து திருப்பி பிரிகிறது, 48 சாதிகளாக பிரிகிறது, அப்புறம் 144 சாதிகளாகவும் பிரிகிறது. எதன் அடிப்படையில்னா தொழிலின் அடிப்படையில். தொழிலையும் சாதாரணமான தொழிலில் அனைத்து தொழில்களுமே கோயிலை சார்ந்த தொழில்கள். நான் சொன்னேன் இல்லையா, அந்த கண்ணகி காலத்தில் எப்போ அந்த தமிழ்ச்சங்கம் அழிந்ததோ அதற்கு பிறகு 6 நூற்றாண்டுகள் இருண்ட காலமாக இருந்ததோ அதில் தான் ஏற்றத்தாழ்வுகள் அங்கே புகுத்தப்பட்டு விட்டன. ஏன்னா அதுக்காக தான் நான் சொன்னேன், வெறும் சாதி சமூகத்தில் சாதி செய்வர்களை அந்த தொழில் செய்வதின் அடிப்படையில் உள்ளன எல்லாருமே கோயிலுக்கு தான் செய்கிறான். கோயிலுக்கு கணக்கு பார்க்கிறவர் எப்படி உயர்ந்தவர் ஆவார்? கோயிலுக்கு எப்படி ஒரு ஒரு அந்த அந்த அழகுபடுத்துபவரோ அவர் எப்படி தாழ்ந்தவராக மாறுவார்? ஆகமம்ட்டு ஒன்று உண்மையில இல்லைங்க, இதுதான் உண்மை. அந்த ரிக் யஜூர் சாம அதர்வான வேதம்னு 4 வடமொழியில் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதில் சிவபெருமான்கிற கடவுளை பற்றி பேசப்படவே இல்லை. சிவபெருமானை பற்றி சிவன்கிற வார்த்தையே இல்லை.
Out of syllabus.
Out of syllabus மட்டும் இல்லை, அவுட் ஆஃப் சப்ஜெக்ட்.
தெரியல, எனக்கு தெரியல,
பிரணவ மந்திரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஓம் ஓம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அதான்.
அதுக்கு பேர் தான் பிரணவ மந்திரம். எல்லா மந்திரங்களுக்கும் முன்னாடி ஓம் சொல்லித்தான் எங்கேனாலும் ஆரம்பிப்பாங்க, வடமொழியிலையும் சரி எங்கேயும் சரி. அந்த வடமொழியில் ஓம்ங்கிற வார்த்தையே கிடையாது.
ம்
இ இன் து.
ம்
அங்கே என்ன எழுதுவாங்கன்னா ஹி இன்னு, ரெண்டு சொல்லி இன்னு தான் தூ.
ம்
இந்துங்கிறத உச்சரிக்கிறதுக்கு தமிழ் இந்திய மொழிகள்லையும் சரி உலக மொழிகள்லையும் அதற்கு எழுத்துக்களே கிடையாது. No language has got an alphabet for the exact pronunciation of Hindu. வை தி, அதாவது தீயவைகளை நம்ம இந்து மதம் முழுக்க முழுக்க இங்கே இருக்குது, இதுக்குள்ள கொண்டு போய் தீயவைகளை வைத்து விட்டார்கள். அதற்கு பேரு வைதீக மதம். ஆகமத்தில் எந்த இடத்திலும் இந்த சமக்கிருதம் மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும் என்று எங்களுக்கு எந்த விதமான ஆவணங்களும் காட்டப்படவில்லை.
ம் ம்.
இதுதான் உச்ச நீதிமன்ற தீர்ப்பில் தெளிவாக இருக்குது.
வணக்கம், இது யூடியூப் ரூட்டர்ஸ், நான் மைனர். ஏற்கனவே நம்ம ஐயா கிட்ட வந்து ஒரு பேட்டி எடுத்திருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னாக்கா, அதில் விட்டு போன சில விஷயங்கள், அதோட சத்து ஆடனா சில விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு. முக்கியமாக இந்த இந்து மதத்தில் ஜாதி அப்படிங்கிற ஒன்று, இது எப்படி இந்த ஜாதி அப்படிங்கிறது முதல்ல உருவானுச்சு அப்படிங்கிறத பற்றி பேச போகிறோம், டீட்டெயிலாக பேச போகிறோம். அதை தாண்டி இந்த அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படிங்கிறதும் அதை பற்றி நம்ம அலசி ஆராய்ஞ்சு அதனை காயப்பட போகிறோம். நம்ம உள்ளே போகலாம்னு நினைக்கிறேன். ஐயா வணக்கங்க.
வணக்கங்க.
ஏற்கனவே உங்களை பற்றி நான் அறிமுகப்படுத்திட்டே இருந்தாலும் சொல்கிறேன். ஐயா வந்து சித்தர் மூங்கிலடியார், இந்து வேத மறுமலர்ச்சி இயக்க தலைவர், ரிட்டையர்டு ப்ரொஃபஸர் முனைவர் பொன்னுசாமி ஐயா. இப்போ நம்ம உள்ளே போகலாம்னு நினைக்கிறேன்.
சரி,
போன பேட்டில் நம்ம பல விஷயங்களை பற்றி நிறைய பேசணும், கலந்துரையாடலாம். இப்போ இதில் முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, இந்த ஜாதி அப்படிங்கிறது, இந்த இந்து மதத்தில் ஜாதி அப்படிங்கிறது எப்படி முதல்ல உருவானுச்சு? ஏன்னாக்கா இங்கே நிறைய விளக்கங்கள் கொடுக்குறாங்க. ஏன்னாக்கா ஏற்கனவே குடியரசியல் அப்படின்னு சொல்லிட்டு குரூப் தனியாக பேசிக்கிட்டு இருக்கு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் வந்து இந்த தொழிலின் அடிப்படையில் தான் ஜாதி உருவானுச்சு. இப்போ பானை செய்கிறவங்க இருக்காங்கனாக்கா அவர்கள் அடிப்படையில் கொய்யவர் அப்படிங்கிற ஒரு ஜாதி உருவானுச்சு. செருப்பு தைக்கிறாங்கனாக்கா அவங்க இவங்க, விவசாய கூலி வேலைகளாக அவங்க இவங்க, இப்படி வேலைகளின் அடிப்படையில் தான் வந்து ஜாதி அப்படிங்கிறது உருவானுச்சு அப்படிங்கிறது ஒரு கருத்து பெருவாரியாக இருக்குது. உண்மையிலேயே இந்து மதத்துக்குள்ள ஜாதி அப்படிங்கிறது எப்படி உருவானுச்சு, யாரால் உருவாக்கப்பட்டுச்சு?
இதுக்கு தான் நம்ம எங்கே ஆரம்பிக்கணும்னா சொல் ஆராய்ச்சியிலிருந்து ஆரம்பிக்கணும். சாதிங்கிற சொல்லின் வேர் சொல் என்ன, எதிலிருந்து இந்த சாதிங்கிற சொல் உருவாச்சுது, அப்புறம் அது தெரிஞ்சிருச்சுன்னா நடைமுறை என்னங்கிறது தன்னால் தெரிய வந்துடும். சாது கூட்டல் ஆதி தான் சாதி. அப்படின்னா என்ன? சாதுனா யாரு? சாதனை புரிந்தவர்கள் சாதுக்கள். அவர்களை ஆதியாக கொண்டது இந்த சாதி. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த 43,73,122 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆதி சிவனார் வந்தார்னு சொல்ல இல்லையா, அந்த ஆதி சிவனாருக்கு முன்னாடியே பல சிவபெருமான்கள் வருகிறார்கள். அவர்களுக்கு பேர் அனாதி சிவன்கள். இந்த ஆதி சிவனார் மண்ணுலகத்திலேயே தங்கிவிட்டார். ஆனால் அனாதி சிவன்கள் வந்துட்டு வந்துட்டு அவங்க அண்ட பேரண்டங்களுக்கு போயிடுறாங்க. அந்த அனாதி சிவன்கள் வரும்பொழுது அந்த காலத்திலேயே 5 பேர்களை கூட்டிக் கொண்டு வருகிறார்கள். யாரெல்லாம்னா 1000 கோடி தேவதைகள், 33,000 கோடி தேவர்கள், 48,000 கோடி இருடிகள், 96,000 கோடி கணங்கள், 108,000 கோடி முனிவர்கள். அப்போ தேவர் தேவதைங்கிறது ஒன்று, இருடிகள், முனிவர்கள், கணங்கள், இப்படி 5 பேரை கூட்டு வராங்க. இவர்களுக்கு பிறகு மண்ணுலக ஐவர் குழுன்னு பேர். இந்த ஐவர்களில் தேவர் தேவதைங்கிறது ஒரே பிரிவை சேர்ந்தவர்கள். அதனால் அவர்கள் ஒரு சாதனை புரிந்தவர்களாக இருக்கிறாங்க. அப்போ இருடிகள், முனிவர்கள், கணங்கள். அப்போ தேவர் தேவதை, இருடிகள், முனிவர்கள், கணங்கள், இந்த 4 பேரும் இங்கே அண்ட பேரண்டங்கள்லேருந்து அனாதி சிவன்கள் கூட இந்த மண்ணுலகத்துக்கு வந்து மக்களோடு மக்களாக கலந்து பழகி, அந்த காலத்தில் இருடி முனிவர்கள் எல்லாருமே மக்கள் கூடயே கடந்து திருமண உறவு பூண்டு குரு நிலையில் இருந்து மக்களுக்கு பலவற்றை சொல்லிக் கொடுக்கிறார்கள். அப்படி பல சாதனைகள், அப்படி பலரை முதல்ல சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, மனிதர்களுக்கு பேர் மணீசர். மணீசர்னா 3 சுழிச்சா மா நீ ச இர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா மண் கூட்டல் ஈசன். மண்ணின் தலைவனாக இருக்கிறான். அது விலங்கிலிருந்து அப்பதான் உருவாக்கி இருக்கிறான். அவனுக்கு வந்து அந்த வெறி நிலை, எதையும் அடக்கி ஆளணுங்கிற வெறி நிலை இருக்கிறது. நினைச்சா ஒன்றை செஞ்சிடணும், எனக்கு எதிர்ப்பாக ஏதாவது இருந்துச்சுன்னா அதை அழிச்சிடணும். அந்த வெறி நிலையில் இருக்கிற மண்ணின் ஈசனாக மணீசனாக இருந்தவர்களை மனத்தின் தலைவர்களாக மணீசர்களாக, மனம் கூட்டல் தலைவன் மணீசர்கள், 2 சுழி நீனா, அந்த 2 சுழி நீனால மணீசர்களாக மாற்றியிருந்தவர்கள் தான் இந்த சாதனை புரிந்தவர்கள். இந்த சாதனை புரிந்த மணீசர்களை, விலங்கு நிலையில் இருந்தவங்களை மனம் படைத்தவர்களாக மாற்றியவர்கள் இந்த சாதனை புரிந்தவர்கள். இந்த சாதனை புரிந்தவர்களுடைய வழியில ஒவ்வொருத்தரும் ஒருத்தருக்கு இருடியை பிடிச்சிருக்கும், ஒருத்தருக்கு முனிவர்களை பிடிச்சிருக்கும், ஒருத்தருக்கு கணங்களை பிடிச்சிருக்கும், ஒருத்தருக்கு தேவர் தேவதைகளை பிடிச்சிருக்கும். இவர்களின் அடிப்படையில் மக்கள் அவர்களை பின்பற்ற ஆரம்பித்தார்கள். இதிலிருந்து வந்ததுதான் இந்த 4 சாதி. இதில் ஏற்றத்தாழ்வுகள் எங்கேயுமே கிடையாது. தேவர் தேவதைகள் இருக்காங்க, இருடிகள் இருக்காங்க, முனிவர்கள் இருக்காங்க, கணங்கள் இருக்காங்க, எல்லாருமே சேர்ந்து தான் சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். 4 அடிப்படையில் சாதிகளாக பிரிகிறார்கள். இப்போ இதற்கு பிறகு என்ன ஆகுதுன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக ஆதிசிவனார் வந்த பிறகு இந்து மதத்தை ஒரு நிறுவனமாக வழங்குகிறார். 18 சித்தர் மடம், பீடம், தமிழ் சங்கம் இதெல்லாம் வச்சுட்டு ஒரு நிறுவனமாக வழங்கும் பொழுது கோயில்களை, நிலையான கோயில்களை அங்கே கட்டி கொடுத்து அதில் பல வகைப்பட்ட கடவுள்களையும் உருவாக்கி கொடுக்கிறார். இந்து வேதத்தையும் இந்து மதத்தையும் வழங்கி. இப்போ எல்லா அந்த நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அந்த தொழிலின் அடிப்படையில் தொழிலின் அடிப்படையில்ங்கிறது உண்டு. இந்த 4 சாதி வந்து திருப்பி பிரிகிறது, 48 சாதிகளாக பிரிகிறது, அப்புறம் 144 சாதிகளாகவும் பிரிகிறது. எதன் அடிப்படையில்னா தொழிலின் அடிப்படையில். தொழிலையும் சாதாரணமான தொழிலில் அனைத்து தொழில்களுமே கோயிலை சார்ந்த தொழில்கள். அப்படின்னா என்ன? கோயிலில் நிலத்தில் அதில் இருக்கிற நிலம், அதோட எவ்வளவு இருக்குது, கோயிலுக்கு சொந்தமான நிலம் எவ்வளோ இருக்குது, அரசாங்கத்துக்கு சொந்தமான நிலம், இந்த மாதிரி கணக்குகளை பார்த்து கொள்பவருக்கு பேர் கணக்க பிள்ளை. இந்த கோயிலுக்கு மண்பானை, அந்த அந்த அதுக்கு உண்டான பாத்திரங்கள், திருவிளக்கு, அந்த மண்ணாலான செட்டி, இந்த மாதிரியான பொருட்களை செய்து கொடுப்பவர் குயவர். அகமுடையார்னா என்ன அர்த்தம்? அகம் கோயிலுக்குள்ளே இருந்துட்டு அந்த அந்த கோயிலை பாதுகாக்கக்கூடியவர். எதிரிகள் வந்தாலும் சரி, உள்நாட்டிலேயே வேற ஏதாவது எதிரிகள் வந்து அந்த கோயிலை பாழ்படுத்தணும்னு கேட்டால் உள்ளுக்குள்ளே இருந்துட்டு அந்த கோயிலை பாதுகாப்பவர்கள் அகமுடையார். கள்ளர்கள்னா யாரு? இன்னைக்கு இருக்கிற மாதிரி அதாவது தவறான திருடுதல் தொழிலை செய்பவர்கள் கள்ளர்கள் கிடையாது. கள்ளம் என்றால் பிறருக்கு தெரியாமல் மறைந்திருந்து வேலை செய்பவர்கள். அவர்கள் யாருன்னா ஒற்று வேலைன்னு சொல்லுவாங்க. மக்கள் கூடயே கலந்துருப்பாங்க, அவங்க யாருன்னே கண்டுபிடிக்கவே முடியாது, மக்கள் கூட இருப்பாங்க. யார் இந்த கோயிலுக்கு தீங்கு செய்யணும்னு நினைக்கிறாங்க, இல்லை அந்த அரசனுக்கு தீங்கு செய்யணும்னு நினைக்கிறாங்க, ஊரில் பொது சொத்துக்கு தீங்கு விளைவிக்கணுங்கிறத மக்கள் கூடவே இருந்து தெரிஞ்சுக்கிட்டு யாருக்கும் தெரியாமல் அந்த ஊர் தலைவர்கிட்டையோ இல்லை அந்த கோயில் அந்த கோயிலுக்குள்ள குருமார்களோ குருக்கள்கிட்டையோ அதை சொல்லிக் கொடுப்பவர்கள் கள்ளராக இருக்கிறார். இப்படி ஒவ்வொரு சாதியினும் அந்த பூவை கட்டி அந்த நந்தவனத்தை அதை எல்லாத்தையும் மேற்பார்வை செய்வதர் பண்டாரமாக இருக்கிறார். இப்போ கோயிலுக்கு அலங்காரங்கள், சிலைகளை தொட்டு அலங்காரங்கள் செய்பவர் வந்து அவர் வந்து அவர் வந்து நாவிதர் பிள்ளையாக இருக்கிறார், குடிப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க, அதை செய்வராக இருக்கிறார். மருத்துவர்களும் அதான் செய்தாங்க. பிரசவமும் அந்த காலத்தில் இருந்தாங்க. குடிப்பிள்ளைன்னு இன்னைக்கு சொல்கிறோம், ஊருக்கே ஒரு பிள்ளையாக இருக்கிறார்கள். ஸோ இந்த பிள்ளைங்கிறது ஒரு சாதிக்கு மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே இருக்கிறது. கோயில் துணைகளை துவைத்து கொடுப்பவர் மண்ணார பிள்ளை, அகமுடைய பிள்ளை, கள்ளப்பிள்ளை, இப்படின்ட்டு ஒவ்வொன்றுக்கும் மரத்து மேலேருந்து கனிகளையும் காய்களையும் கொண்டு வந்து கொடுக்கிறது, தேங்காய் இதையெல்லாம் கொண்டு வருகிறது சாணார பிள்ளை. இப்படி ஒவ்வொன்றுக்கும் பிள்ளை போட்டு 48 சாதியுமே கோயிலை சுற்றி உருவாகியது. இப்போ ஒரு வீட்டில் ஒருத்தர் இருப்பார், அவர் வந்து என்ன வைத்தியத்தில் சிறந்தவராக இருந்தால் அவர் வந்து என்னதான் இருப்பார், குடிப்பிள்ளையாக இருப்பார். அவரோட பையன் வந்து ஓரளவுக்கு படித்து அந்த காலத்தில் இருக்கிற அந்த குருகுல கல்வியெல்லாம் கற்று இந்த நிலங்கள் எல்லாம் மேற்பார்வை சொல்கிற அளவுக்கு இருந்தார்னா அவருடைய பையனை கணக்கு பிள்ளையாக ஆகிவிடுவார்.
அப்போ தொழில்களின் அடிப்படையில் மாறும் அப்படின்றீங்க இந்த பெயர்கள்.
ஒரே குடும்பத்துக்குள்ள பல பிள்ளைகள் இருப்பார்கள்.
ம் ம் ம்
ஒருத்தரே இவ அகமுடையார இருந்து வீரமாக போரிடுவார். வயதான பிறகு அது முடியலைன்ன பிறகு அதிலிருந்து வந்துட்டு அவர் கணக்கு பிள்ளையாக மாறலாம், இல்லை வைசிய பிள்ளையாக மாறலாம், எதுவாக வேணாலும் மாறலாம்.
சரிங்க. இப்போ இதில் எனக்கு என்ன கேள்வினாக்கா, இந்த மாதிரி இருக்குது அப்படின்றீங்க. ஆனால் இதில் தொழிலின் அடிப்படையிலையோ அல்லது ஜாதியின் பெயரை சொல்லியோ மேலே கீழே அப்படின்னு பிரிக்கிற ஒரு செயல் இருக்குல்ல, தீண்டாமையை உருவாக்குனது, அது எந்த இடத்துல உருவாகுனுச்சு உள்ள?
நான் சொன்னேன் இல்லையா, அந்த கண்ணகி காலத்தில் எப்போ அந்த தமிழ்ச்சங்கம் அழிந்ததோ, அதற்கு பிறகு 6 நூற்றாண்டுகள் இருண்ட காலமாக இருந்ததோ, அதில் தான் ஏற்றத்தாழ்வுகள் அங்கே புகுத்தப்பட்டு விட்டன. ஏன்னா அதுக்காக தான் நான் சொன்னேன், வெறும் சாதி சமூகத்தில் சாதி செய்வர்களை அந்த தொழில் செய்வதின் அடிப்படையில் உள்ளல, எல்லாருமே கோயிலுக்கு தான் செய்கிறான். கோயிலுக்கு கணக்கு பார்க்கிறவர் எப்படி உயர்ந்தவர் ஆவார், கோயிலுக்கு எப்படி ஒரு ஒரு அந்த அந்த அழகுபடுத்துபவரோ அவர் எப்படி தாழ்ந்தவராக மாறுவார்? இல்லை இல்லையா? அது அந்த சமையல் பண்ணுறவரும் மடப்பிள்ளை இப்படின்னு வச்சுருந்தாங்க. எல்லாருமே கடவுளுக்கு வேண்டிய கோயிலுக்கு வேண்டிய தொழிலை செய்பவர்களாக இருப்பதனால அதில் அவர்களுக்குள்ள ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமலே இருந்தது. இந்த 6 நூற்றாண்டு காலத்தில் தான் மிக மிக இது மாறிவிட்டது. இது எல்லாமே மாறிவிட்டது. வேளாள பிள்ளை அப்படின்னா யார்? அது கோயிலுக்கு உண்டான அந்த படையலுக்கு உண்டான அந்த நெல் மணிகள் இதெல்லாத்தையும் விளைவித்து தருபவர்.
ம் ம் ம். அப்போ
இப்படித்தான் இருந்தது. அதை ஏற்றத்தாழ்வு கோயில்ங்கிறது எல்லாருமே கோயிலுக்கு தான் செய்கிறாங்க. அப்போ எப்படி ஏற்றத்தாழ்வு வரும்? இது அந்த காலத்தில் நுழைந்து விட்டது. இதுதான் இந்த வரலாறு.
இதான் இப்போ நீங்கள் சொன்னீங்க, நான் போனதில் சொல்லியிருக்கேன், இந்த இவங்களுடைய அந்த சிலப்பதிகாரம் சம்மந்தமாக சொன்னீங்க. அப்போ தான் வந்து இந்த ஆரியர்கள் உள்ளே வந்தாங்க, அந்த சிலம்பம் சொல்லியிருந்தீங்க.
ஆ ஆமாம் ஆமாம்
அந்த அப்போ தான் வந்து ஆரியர்கள் நிறையா உள்ளே வந்தாங்க. அப்போ தான் வந்து இந்த விஷயங்கள்லாம் அந்த தீண்டாமை உள்ளே வந்துச்சு அப்படிங்கிறது நம்ம அது போன இன்டர்வியூவில் நீங்கள் சொல்லியிருந்தீங்க.
ஆ வந்துச்சு. ஆமாம் ஆமாம்
இப்போ இந்த கோவிலுக்குள்ளே ஒவ்வொரு வேலையும் செய்கிறவங்க தான், அதன் அடிப்படையில் தான் ஜாதிகள் அப்படிங்கிறது உருவானுச்சு அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம்.
இப்போ இதில் எல்லா ஜாதியை சேர்ந்தவர்களுமே, அதாவது பூ கட்டுறவர், பானை செய்கிறவர், அல்லது வேறு ஏதோ ஒரு வேலை செய்கிறவர், இவங்க எல்லாருமே வந்து அர்ச்சகராகிறதுக்கான தகுதி அப்பொழுது இருந்துச்சா? தகுதி மீன்ஸ் நான் சொல்கிறது அவர்கள் அனுமதிக்கப்பட்டார்களா?
அதாவது அதான் நான் சொன்னேன், ஒரு குடும்பத்திலேயே 3 சாதியினர் இருப்பார்கள், ஒருத்தரே சாதி மாறிக்கொள்வார் அவர் செய்யும் தொழிலின் அடிப்படையில். அதனால் யார் வேணாலும் எந்த சாதிக்கு வேண்டுமானாலும் மாறிக்கொள்ளலாம். இல்லை அவரே அதுக்குண்டான வேதங்களை கற்றுக்கொண்டு, இந்து வேதம் நான் சொன்னேன் சிவபெருமானால் வழங்கப்பட்டது, முழுக்க முழுக்க தமிழில் தான் வழங்கப்பட்டது. அது அந்த வேதங்களை கற்றுக்கொண்டு பூசை முறைகளை கற்றுக்கொண்டால் அவர் அன்றைக்கு உள்ள பூசைக்கு செய்து போய்விடுவார், பூசை செய்ய துவங்கி விடுவார். இதில் இந்த சாதி தான் அங்கே போகணும் இல்லை, அங்கே போன உடனே அவர் குருக்கள், குருமார், பூசாரிங்கிற பட்டத்தை பெற்று விடுவார். அவ்வளவுதானே தவிர அங்கேருந்து அது ரொம்ப பூசை செய்ய முடியலை எனக்கு, அங்கே ரொம்ப நேரம் அங்கே இருந்துட்டு, ஏன்னா அங்கே உள்ளே இருக்கும்போது உள்ளே நுழைஞ்சிட்டான்னா முழுக்க முழுக்க அதிலேயே மனம் ஒன்றி இருக்க வேண்டும். வயதாயிரு காரணத்தினாலேயோ எதனாலேயோ என்னால் அதை பண்ண முடியலைன்னா அவரே வந்துட்டு ஒரு எளிமையான ஒரு வேலையை பூ கட்டுக்கிற ஆகிறன்னா பூசாரியிலிருந்து இந்த பண்டார பிள்ளையாக மாறிவிடுவார். இப்படித்தான் இருந்துச்சு. அதனால் ஜாதி மாறிக்கொள்ளலாம். நீங்கள் என்ன தொழிலை பார்க்கீங்க அதுக்கேற்றாப்புல மாறிக்கொள்ளலாம். ஏற்றத்தாழ்வுகள் இல்லாதங்கிறதுனால இது எளிதாக ஒரு சாத்தியமாக இருந்தது.
ஆனால் இன்றைக்கி வந்து அனைத்து ஜாதியும் அர்ச்சகர் ஆகலாம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் இன்றைக்கி தான் தமிழ்நாட்டில் நடைமுறை கொண்டு வரப்பட்டிருக்கு. சட்டங்கள்லாம் இப்போ பெரியார் முன்னெடுத்து அதுக்கப்புறம் கலைஞர் அவர்கள் சட்டமாக்கி, ஆனால் இன்றைக்கி மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராகி அவர் தான் நடைமுறைப்படுத்த வேண்டிய சூழல் இருக்குது. அப்போ இவ்வளோ அவரோட போராட்டம் அனைத்து ஜாதியும் அர்ச்சகர் அப்படிங்கிறது ஏற்கனவே இருந்திருக்கு. நீங்கள் சொல்கிறீங்க யார் வேணாலும் உள்ளே போகலாம் அப்படிங்கிறது ஏற்கனவே இருந்திருக்கு, அப்படி தான் நடைமுறையாகவும் இருந்திருக்கு தமிழர்கள் மத்தியிலன்றீங்க. ஆனால் இவ்வளோ பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் தான் தமிழ்நாட்டுக்குள்ளே நாம் இன்றைக்கி சாதிச்சிருக்க முடியுது. அப்போ இது ஒரு பிரேக் போட்டு நிறுத்தியிருக்கிறது நமக்கு ஏற்கனவே தெரியும். ஒரு குறிப்பிட்ட கும்பல் வந்து வந்து பிரேக் போட்டு நிறுத்தி எல்லாரும் அர்ச்சகராகக்கூடாது. அதுக்கு ஏன்னாக்கா ஆகம விதி அப்படிங்கிறத ஒன்று குறுக்கால கொண்டாந்து போடுறாங்க. இந்த ஆகம விதி என்னன்னு நம்ம படித்தாதான் தெரியும். ஆகம விதினாக்கா சரி அதில் என்னதான்ப்பா எழுதியிருக்கு படித்து பார்த்தோம்னாக்கா அதில் என்ன தடை இருக்க போகுது, இல்லை கருப்பாக இருக்கிறவங்க உள்ள வரக்கூடாதுன்னு எழுதியிருக்கா, அல்லது கையில் கட்டினவங்க உள்ள வரக்கூடாதுன்னு எழுதியிருக்கா, அல்லது கருப்பு டிஷர்ட் போட்டவங்க உள்ள வரக்கூடாதுன்னு எழுதியிருக்கா, என்ன எழுதிருக்குன்னு தெரிஞ்சாலும் நம்ம அந்த கிரைட்டீரியாவை வந்து ஃபில் பண்ண முடியும். அப்போ என்னன்னே நம்ம கண்ணில் காமிக்காம ஆகம விதி ஆகம விதி ஆகம விதின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நீங்கள் ஆன்மீகத்தில் இருக்கிறதுனால இந்த ஆகம விதி அப்படிங்கிறது என்ன முதல்ல? இந்த ஆகம விதி உண்மையிலேயே ஜாதியின் அடிப்படையில் ஒருத்தர் அர்ச்சகர் ஆவதை தடுக்குதா?
ஆகமம்ட்டு ஒன்று உண்மையில இல்லைங்க, இதுதான் உண்மை. நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. இப்போ வேதமே நான் சொன்னபடி, ஏற்கனவே சொன்னபடி தமிழில் தான் இருக்குது. அதாவது வேதம் அப்படிங்கிறதுக்கு வடமொழியில் சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு என்ன பொருள்னா அவங்களால சொல்ல முடியாது. அதான் ஒன்று. தமிழில் வேதம்ங்கிறதுக்கு வேதம், வேது, வேது கெட்டுதல் அப்படின்னா என்னது? பக்குவப்படுத்துதல். உங்களுடைய வேது கெட்டுறதுன்னா அந்த அந்த பிரச்சனையிலிருந்து தீர்வு கொடுக்கக்கூடியது. வேது கெட்டுறதுன்னா அந்த வலியில் இருக்குதுன்னா வேது கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வேதித்தல்னா பக்குவப்படுத்துதல், ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கொடுத்தது, நலம் அளித்தல், சுகம் வழங்குதல், இதை மாதிரியான பொருளில் தான் இருக்கிறது. மனித வாழ்க்கையில் இருக்கிற துன்பங்களை நீக்கி இன்பங்களை தரவல்லதுங்கிறதுல தான் வேதுங்கிறதுக்கு பொருள். இவ்வளவு தெளிவான பொருள் அதுக்கு கிடையாது. அடுத்தது அந்த ரிக், யஜூர், சாம, அதர்வானா வேதம்னு 4 வடமொழியில் சொல்கிறாங்க பார்த்தீங்களா?
ஆமாம்,
அதில் சிவபெருமான்கிற கடவுளை பற்றி பேசப்படவே இல்லை. சிவபெருமானை பற்றி சிவன்கிற வார்த்தையே இல்லை.
Out of syllabus.
Out of syllabus மட்டும் இல்லை, அவுட் ஆஃப் சப்ஜெக்ட், மொத்த சப்ஜெக்டிலே இல்லை, சிலபஸில் மட்டும் இல்லைங்கிறது இல்லை, சப்ஜெக்ட்லேயே இல்லாமல் போச்சுது. அவங்க வந்து ருத்ரர்கள்னு சொல்கிறாங்க, ஆனால் பல வகைப்பட்ட ருத்ரர்களை பேசுகிறாங்க. அப்போ அதையும் இந்த சிவபெருமானையும் பொருத்தி பார்க்க முயற்சிக்கிறார்கள். ஆனால் அந்த பொருத்தி பார்க்கும்போது அது ஒத்தே வரல. ஏன்னு கேளுங்க, ஃபிக்ஸ் ஆகலை.
தலைமை ஃபிக்ஸ் ஆகலை.
அங்கே வந்து ஏன்னு சொன்னால் ஆரம்பிக்கிறதே என்ன சொல்லுதுன்னா, அக்கினியை வணங்குகிறேன், நெருப்பை வணங்குகிறேன், இந்திரனை வணங்குகிறேன், வருணனை வணங்குகிறேன் தான் ஆரம்பிக்கிறேன். உங்களுக்கு ருத்ரன் தான் எல்லாத்துக்கும் முழு முதற் கடவுள்னா முதல்ல அங்கேருந்து தானே ஆரம்பிக்கணும். அது எங்கேயோ இடையில வருது, வந்துட்டு வந்துட்டு போகுது. அதாவது இந்திரனும் வருணனும் வாயுவும் அக்னியும் பேசப்பட்ட அளவிற்கு சிவபெருமான் அங்கே பேசப்படவில்லை. ஆரம்பத்தில் அவர் இல்லவே இல்லை. இதில் இருந்து தான் ஆரம்பிக்கு. இன்னும் சொல்ல போனால் எல்லாருக்குமே தெரியும், எல்லா மந்திரங்களுக்கும் அடிப்படையாக பிரணவ மந்திரம்னு சொல்லுவாங்க. என்ன மந்திரம் அது?
தெரியல, எனக்கு தெரியல.
பிரணவ மந்திரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஓம் ஓம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அதான்.
அதுக்கு பேர் தான் பிரணவ மந்திரம். எல்லா மந்திரங்களுக்கும் முன்னாடி ஓம் சொல்லித்தான் எங்கேனாலும் ஆரம்பிப்பாங்க. வடமொழியிலையும் சரி எங்கேயும் சரி. அந்த வடமொழியில் ஓம்ங்கிற வார்த்தையே கிடையாது.
ம்
நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, அந்த ஒரு 3 போட்டிருப்பாங்க, ஒரு கொக்கி போட்டிருப்பாங்க, மேலே ஒரு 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 கிளியாஞ்சட்டி மாதிரி ஒரு பிறை போட்டிருப்பாங்க, ஒரு புள்ளி வச்சுருப்பாங்க.
ஆமாம்.
அது அப்படி 3 போட்டால் ஊனா, 3 போட்டு ஒரு கொக்கி போட்டான்னா ஊவன்னா, மேலே ஒரு பிறை போட்டு ஒரு புள்ளி வச்சேன்னா அம், ஊவாம்.
ம் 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 ம்
ஓம்ங்கிற வார்த்தையே கிடையாது, மந்திரமே அதில் எதுவும் கிடையாது.
ம்
சிவபெருமானை பற்றி பேசவே இல்லை. அதை போய் இந்து வேதம்னு எப்படி சொல்லுவீங்க?
ம் ம்
இன்னும் சொல்ல போனால் அதுக்கு தான் சொல் ஆராய்ச்சி முக்கியம், மிக மிக முக்கியம். இந்துங்கிற சொல்லை உச்சரிப்பதற்கு இந்திய மொழிகள்லையும் சரி உலக மொழியிலையும் சரி எதற்குமே எழுத்துக்கள் கிடையாது. இ இன் து.
ம்
அங்கே என்ன எழுதுவாங்கன்னா ஹீ இன்னு ரெண்டு சொல்லி இன்னு தான், தூ தூணா தானா போட்டு தூணா போட்டாங்க.
ம். ம். ம்.
இந்து இந்த நான் வச்சு ஈ இந்து இந்து ரெண்டு சுழி நானா போட்டு ஈ இந்துங்கிறதுக்கும் தன்னகரம் போட்டு ஈ இந்துங்கிறதுக்கு வேறுபாடு இருக்கா இல்லையா? இந்துங்கிறத உச்சரிக்கிறதுக்கு தமிழ் இந்திய மொழிகள்லையும் சரி உலக மொழிகள்லையும் அதற்கு எழுத்துக்களே கிடையாது. No language has got an alphabet for the exact pronunciation of Hindu. இது எங்கள் குருதேவர் அவர்கள் சொல்லி வைத்த வார்த்தை
இல்லை, இதே மாதிரி அப்போ நீங்கள் சொல்கிறதுனால கேட்குறேன், இதே மாதிரி நிறைய வார்த்தைகள் வந்து வேறு வேறு மொழியில் எழுத முடியாத வார்த்தைகள் இருக்கும்.
இருக்கும்.
அது அந்த மாதிரி தானே இது. அதில் வந்து ஸ்பெசிஃபையாக ஏன் அதை பண்ணுறோம்னு கேட்குறேன்.
ஆமாம், எதுக்காக அதை நான் சொல்ற வர்றேன்னா, அப்போ இந்துங்கிறத உன் மொழியில் எழுத முடியலைன்னா உன் மொழிக்கு இந்துவுக்கு சம்மந்தம் இல்லை, சம்மந்தமே இல்லை, இவ்வளோதான்.
சம்மந்தம் இல்லைங்கிறீங்க.
இந்துங்கிறதுக்கு பாரசீக மொழியில் திருடன்னுலாம் பேர்லாம் சொல்லுவாங்க. அதாவது தமிழ் மொழி சொல்ல தமிழில் தான் அர்த்தம் பார்க்கணுமே தவிர அதை வேறு மொழியில் போய் அர்த்தம் பார்த்தீங்கன்னா அது பொருந்தி வராது. அதனால் உன் மொழிக்கும் இந்துவுக்கும் சம்மந்தம் கிடையாது.
அதே மாதிரி இந்த ம் ம் அதே மாதிரி பல அறிஞர்கள் சொன்னது ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த வடமொழியில் உள்ள அவங்க வடமொழியில் இலக்கியங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த 3.75 இலக்கியத்தை தேடி பார்த்தோம்னாக்கா அதில் உள்ள ஆறுகளாக இருக்கட்டும், அதில் உள்ள மிருகங்களாக இருக்கட்டும், அது இங்கே உள்ள எதுக்குமே சம்மந்தப்படாத ஒன்றா இருக்கும்.
ஆ ஆ
அது எங்கேயோ வடநாட்டில் உள்ள அங்கே சம்மந்தப்பட்ட ஆறுகளாகவும் இருக்கிறதுனால அதுக்கு சம்மந்தம் இல்லைன்ற அறிஞர்களுடைய கருத்தை நான் சொல்லிக்கிறேன்.
ம் அது அது உண்மைதான், சம்பந்தம் இல்லாமல் அது இருக்கும். அந்த அந்த ஆறு ஆறு சிந்துங்கிறத வச்சு தான் இந்துன்னு அந்த ஆற்றின் பெயரே உண்மையிலே இந்து ஆறு தான்.
ம் ம்
அதனால் இந்த இந்த சொல்லாராய்ச்சி வச்சு பார்த்தீங்கன்னாலே அவர்களுக்கும் இந்து மதத்துக்கும் சம்மந்தம் இல்லை. அவர்கள்ட்ட வைதீக மதம் வைதீக மதம்னு ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா?
ம்
அதற்கு என்ன பொருள் தெரியுமா?
ம் ம் ம்
வை தீ, அதாவது தீயவைகளை நம்ம இந்து மதம் முழுக்க முழுக்க இங்கே இருக்குது, இதுக்குள்ள கொண்டு போய் தீயவைகளை வைத்து விட்டார்கள். அதற்கு பேரு வைதீக மதம்.
ம்
வை தீ, தீயவைகளை இதுக்குள்ள வச்சுட்டாங்க. அந்த பொருளையும் வைதீக மதம்னு சொல்றாங்க. இன்னொரு பொருள் இருக்குது, அந்த தீக்குள்ள வை, எதுவும் நம்மளுடைய இந்து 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 மதத்துக்குள்ள இது தீ போன்ற மதத்து இந்து மதத்துக்குள்ள அந்த பொய்யான கருத்துக்களை ஹிந்து மத கருத்துக்களை வச்சுட்டாங்க.
ம்
அதுக்காக தான் அதுக்கு பேர் தான் சித்தர்கள் வழங்கின பேர் தான் வைதீக மதம்னு. இது ஏமாற்றுங்கிற வகையில் வழங்கப்பட்ட பெயர் தான் இந்த வைதீக மதம்னு வச்சிருக்கிறது.
ஓ
தீயவைகளை வைத்தது, தீ போன்ற இருக்கிறதுக்குள்ள தவறானதை வைத்து விட்டார்கள். இதை நம்ம தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், சாதியையும் புரிஞ்சு கொள்ளணும். சரி, இப்போ நம்ம ஆகமத்துக்கு வருவோம். இந்த ஆகமம் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் வழக்கு போட்டாங்க.
அதான் நானும் கேட்க வந்தேன்.
உச்ச நீதிமன்றத்திலேயே உச்ச நீதிமன்ற தீர்ப்பிலே தெளிவாக சொல்லிட்டாங்க, ஆகமத்தில் எந்த மொழியில தான் பூசை செய்யணும் என்று எழுதப்படவில்லை அப்படின்ட்டு.
இல்லை இல்லை இல்லை, இப்போ எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. இப்போ நீங்கள் ஆகமங்கிறது ஒன்று இல்லவே இல்லை நீங்கள், ஆனால் உச்சநீதிமன்ற தீர்ப்பில் இப்படி இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்,
அதாவது ஆகமத்தில் இந்த மாதிரி இல்லைனாக்கா இப்போ படித்து பார்த்துட்டு தான் சொல்லியிருக்கணும்.
ஆ ஆ
படித்து பார்த்துட்டு ஆமாங்க இதில் இல்லை அப்படின்னு அப்போ ஒன்று படித்து பார்த்துருப்பாங்களா ஆகமம்னு, அது என்னங்கிற கேள்வி இங்கே எழும் சாதாரணமாக.
ஒன்று அதான் அவர்கள் என்ன உச்ச நீதிமன்ற தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆகமத்தில் எந்த இடத்திலும் இந்த சமக்கிருதம் மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும் என்று எங்களுக்கு எந்த விதமான ஆவணங்களும் காட்டப்படவில்லை.
ம் ம் ம்
இதுதான் உச்ச நீதிமன்ற தீர்ப்பில் தெளிவாக இருக்குது. இவங்க காட்டவே இல்லை.
ம்
உச்ச நீதிமன்றத்துக்கே காட்டாத ஆகமத்தை இன்னைக்கு நீங்கள் காட்டினீர்கள் என்றால் அதில் என்ன இருக்குதுன்னு பார்ப்போம், செய்வோம்.
ஓகே, அதான் இப்போ தெளிவுபடுத்திடுவோம். இதை ஒன்று தெளிவுபடுத்திடுறேன்.
இன்னொன்று,
அதான் நீங்கள் இப்போ ஆவணத்தில் அவங்க செக் பண்ணிட்டு நீதிமன்றத்தில் சொல்லலைன்னு ஐயா சொல்கிறாங்க, அப்படி தானே ஐயா?
இல்லை, ஆவணங்கள் எங்களுக்கு வழங்கப்படவில்லை. இப்படி சொல்லும் ஆவணங்கள் எதுவுமே அந்த எதிர்த்தரப்பால் வழங்கப்படவில்லைங்கிறாங்க.
வழங்கப்படலை. ம் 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 ம்
ஆவணங்கள் இதுதான் தீர்ப்பில் இருக்கிறது. அந்த ஆவணங்கள் எதுவுமே வழங்கப்படவில்லை.
ம் ம்
இருந்துருச்சுன்னா கொடுத்துருப்பாங்கல்ல.
ம் ம்
ஒன்று, வேதங்கள் எல்லா வேதமுமே வந்துருச்சுது, முழுக்க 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 எல்லா வேதங்களுமே தமிழ்லேயும் வந்துருச்சுது, ஆங்கிலத்திலையும் வந்துருச்சுது, சமக்கிருதத்திலையும் வந்துருச்சுது, ஆங்கிலத்திலையும் வந்துருச்சுது. அது தமிழில் எழுதி வச்சிருக்கிறாங்களே தவிர தமிழில் மொழிபெயர்ப்பு முழுக்க வந்து சேரல, ஆங்கிலத்தில் வந்துருச்சுது. ஆச்சா, மனு நீதியில் உள்ள பல சுருதிகள் இதெல்லாம் வந்துருச்சுது. ஆகமம் மட்டும் ஏன் வரவே இல்லை? நெட்லையும் போடல, எதுலையுமே போடவே இல்லையே. அப்போ நீங்கள் புத்தகங்கள் இருக்கிறத போடுங்க, போட்ட பிறகு நாங்கள் அதை எடுத்துக்கொள்கிறோம். ஏன்னா இன்றைக்கு இருக்கிறதே அந்த சகஸ்கிரநாமம் 108 போற்றிகள், 1008 போற்றிகள், இதெல்லாம் தனியாக சகஸ்கிரநாமம் அப்படிங்கிற பேரில் இல்லை. ஏதோ ஒரு வேதங்கள்லையோ இல்லை வேதங்கள்ல இருந்து வந்த உபநிடதங்களையோ எங்கே இருக்கிறத வச்சுட்டு சம்மந்தமே இல்லாமல் அங்கங்கே அங்கங்கே வச்சுக்கிட்டுறாங்களே தவிர உண்மையிலே அப்படி ஒன்றும் இல்லவே இல்லை,
இப்போ ஆகமம்னு ஒன்று கிடையவே கிடையாதுன்றீங்க.
கிடையவே கிடையாது.
ஓகே.
அந்த ஆகமங்கள் எதுன்னா, ஆகம விதிகள் என்னன்னா நம்ம தமிழில் தான் இருக்குது. என்ன ஆகம்னா ஆகு ஆம் அப்படின்னா ஒரு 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 கோயிலை கட்ட வேண்டிய வழிமுறைகள், வழிபாடு முறைகள், கடவுள், அதாவது இந்த மந்திரங்கள் எல்லாம், இந்த சொல்லப்பட்ட மந்திரங்கள்லாம் சொல்லி ஆகு ஆம், நீ அதில் ஆகு, இப்படி ஆகு, இந்த கடவுளாக ஆகு அப்படின்ட்டு ஒரு சிலையை வடித்து அந்த முறைகளை செய்தனா ஆகு ஆம்னா சொன்னீங்கன்னா கடவுளும் திருப்பி ஆம்னு சொல்லுவோம். ஆகு ஆம் ஆம்.
ம் ம்
இதுதான் முழுக்க முழுக்க தமிழ் சொல். இந்த கடவுளர்களை உருவாக்கும் முறை, கடவுளர்களை சிலைகளை கடவுளாக்கும் முறை, கோயில் கட்டும் முறை, இது எல்லாம் சேர்ந்தது தான் ஒரு ஆகமம் என்பது.
ம் ம்
அவர்கள்ட்ட இருந்துச்சுதுன்னா இப்பவும் சொல்லுங்க, அதை வெளியிடட்டும். வெளியிட்டு ஒருவேளை எதையாவது ஒன்று இந்த சகஸ்கரநாமத்தை வேற இதிலிருந்து எடுத்து இதுதான் போற்றி வாசகங்கள் இருக்குது, தனியாக இருக்குது, சகஸ்கரநாமம்ங்கிற பேரில் அது இல்லை, அது ஏதோ ஒரு இதில் இருக்குது, இதை மாதிரி அவர்கள் கொடுத்தார்கள் என்றாலும் அங்கே நிச்சயமாக இது இல்லை. இதை இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கம் ஒரு அது இருந்தால் காட்டுங்கள், அதற்கு தக்க பதில்களை நாங்கள் வழங்குவோம்.
ஓகே. இந்த அனைத்து ஜாதி அர்ச்சகராலம் அப்படிங்கிற மேட்டில் தொடர்ந்து நீங்கள் ஆகமம்ன்ற ஒன்று இல்லவே இல்லை அப்படின்னு மறுத்து கூறியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
அவங்க சைடில் என்ன பதில் வருதுங்கிறத பொறுத்து பார்ப்போம் ஐயா.
பாப்பா பதில் சொல்லுவோம்.
ஆமாம், நீங்கள் பல கேள்விகளுக்கு பதில் வச்சுங்க. மீண்டும் ஒரு நல்ல பேட்டியில் சந்திப்போங்க. நன்றி.
ஓகே, நல்லது, நன்றி நன்றி.